அஸ்ஸாமோட சாலை ரோடுகளில் பேருந்துகள் அண்ட் வாகனங்கள் செல்லும் காட்சி. North East is Centre for Sight, Centre for Sight group of eye hospital. நம்ம ஊரில் அரவிந்த் மாதிரி இங்கே ஒரு நார்த் ஈஸ்ட்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கான பெரிய விளம்பரம் போட்டு கொடுத்துருக்காங்க. அஸ்ஸாமோட சாலைகளில் தனியாக நடந்து போய்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் மாதிரி இதுக்கு பயங்கர அட்வர்டைஸ்மெண்ட்டு. அரவிந்துக்கெல்லாம் அந்தளவு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்காது. இங்கே அந்த ஐ ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே பார்த்தாலும் ஒரே விளம்பரமாக இருக்குது. ரயில்வே வா
In two hundred meters, turn right. Head north on G N B Road, M N Road toward S S Road.
Bijli Bhavan பெரிய ஒரு பில்டிங் இருக்குது. மிகப்பெரிய பில்டிங் பார்க்குறீங்க. அஸ்ஸாமோட கவுஹாத்தி சிட்டியில் இருக்குது. கவுஹாத்தி சிட்டியில் தான் இப்போ நம்ம இருக்கோம். பிஜ்லி பவன் நம்ம ஊரில் மாதிரி இங்கே நிறையா ஃப்ளக்ஸ்லாம் வச்சு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க.
Head north on G N B Road, M N Road toward S S Road.
Sunil Gavaskar நிற்கிறாரு சூப்பராக. That is top சம்னு ஒரு பிராண்டுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு.
Head north on G N B Road, M N Road toward S S Road.
அஸ்ஸாமோட fire station, fire service, fire and emergency headquarters. I C I C I Prudential இங்கேயும் விளம்பரப்படுத்தியிருக்காங்க. ப்ளஸ் ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸ் விளம்பரப்படுத்தியிருக்காங்க.
அசாமோட பேருந்து வருது. எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. நம்ம ஊர் பேருந்துக்கு அசாம் பேருந்துக்கு என்ன மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கு. இங்கே இருக்க போலீஸ் நிறையா நிற்கிறாங்க பாருங்க. நம்ம ஊரில் மாதிரி எங்கேயுமே ரோட்டோரத்தில் வந்து கஷ்டப்படுறவங்க இருக்காங்க.